Chennai தனியார் ஓட்டலில் நடைபெற்ற கோக் ஸ்டுடியோவின் இது செம்ம வைப் இரண்டாம் சீசன் வெளியீடு. உலகெங்கிலும் உள்ள ரசிகர்களை மிகவும் கவர்ந்த அறிமுக சீசனை தொடர்ந்து கோக் ஸ்டுடியோ தமிழின் இரண்டாவது பதிப்பை கோகோ கோலா பெருமையுடன் வழங்குகிறது. இந்த சீசனில் திறமை வாய்ந்த இருபத்தி ஒன்றுக்கும் மேற்பட்ட கலைஞர்கள் என்று மறக்க முடியாத ஒன்பது சுவடுகளை பதிக்கின்றனர். ரசிகர்களை பரவசப்படுத்தி மனதை தொடும் நிகழ்வாக இது உருவாகும். சீசன் ஒன்னை மிகவும் வெற்றிகரமாக மாற்றிய சமாச்சாரத்தின் அடிப்படையில் Coke Studio Tamil season two வயது, கலாச்சாரம், கொண்டாட்டம், நட்பு மற்றும் தோழமை, காதல், பேரார்வம் போன்ற அனைத்தையும் தனது புதிய டூன்கள் மூலம் மெல்லிசையின் மூலம் ஒன்றாக இணைக்கப்பட்டு ரசிகர்களை ஈர்க்கின்றார்கள். இசை தயாரிப்பாளர் ஷான் ரோல்டன் கலைஞர்களின் மறக்க முடியாத பாடல்கள் அடுத்த சில மாதங்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் Coke Studio Tamil YouTube channel வெளியாக உள்ளது. மேலும் இதன் முதல் பாடலான இது செம்ம வைஃப் ஒரு அற்புதமான உணர்வாக மட்டுமின்றி ஆற்றல் மிக்கதாக வாழ்க்கையில் நேர்மறை ஆற்றலாக கலைஞர்களால் உருவாகிறது. Coke Studio Tamil season two பாரம்பரிய கலாச்சாரத்தின் எல்லையையும் தாண்டி பார்வையாளர்கள் கண்டிராத உணர்வுகளின் உச்சிக்கே அழைத்துச் செல்கின்றது. மேலும் இதில் ஆண்ட்ரியா, ராப் பாடகர் Arivu, John Roldan, Rajalakshmi, Sathyaprakash, R K Aditya, Sanjay Subramanian உள்ளிட்ட கோக் ஸ்டுடியோ தமிழ் சீசன் டூவில் பிரபலங்கள் கலந்து கொண்டது குறிப்பிடத்தக்கது.
சீசன் டூவில் வந்துட்டு நானும் ஒரு ஆல்பம் சாங் பாடியிருக்கேன். இந்த பாட்டு வந்து ஜிவி சார் வந்து மியூசிக் பண்ணியிருக்காங்க. நானும் வித்யா ஓக்ஸ் அப்படிங்கிற யூஎஸ்ல இருக்காங்க அவங்க. நாங்கள் ரெண்டு பேர் சேர்ந்து தான் இந்த பாடல் பாடியிருக்கோம். இந்த பாடல் வந்து ஃபுல்லாக வந்து ஒரு செலிப்ரேஷன் மூட் தான் இருக்கும். ஒரு கிராமத்தில் இருக்க பொண்ணு வந்து அவங்களோட கொண்டாட்டங்களை எப்படி வெளிப்படுத்துவாங்க, ஒரு டவுனில் இருக்க ஒரு பொண்ணு வந்து அதை பார்க்கும்போது எவ்வளோ எக்ஸைட் ஆவாங்க அப்படிங்கிறது தான் இந்த பாட்டோட கான்செப்ட். சாங் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. ஸோ மக்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். அதில் வந்து ஒரு மாதிரி வெஸ்டர்னைஸ்டாக சில விஷயங்களும் மெலடிஸும் இருக்கும். அதே போல் அந்த நம்ம பாரம்பரிய இசையோட தழுவலும் அதில் இருக்கும். ஓவராலாக கேட்கும்போது ரொம்ப நல்லா இனிமையாக இருக்கும். சூப்பராக
இந்த பாட்டு டான்ஸ் ஆடு
சொல்ல முடியாது, ஜஸ்ட் மூவ்மெண்ட் பண்ணியிருக்கேன், ஆக்ஷன் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான்.
அதோட அனுபவங்கள் எப்படி மேம் இருந்துச்சு மேடம்?
அனுபவம்.
ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்துச்சு. ஏன்னா கோக் ஸ்டுடியோ வந்து ஒரு ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறாங்கன்னா அது எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கும் நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஸோ நான் வந்து Coke Studio Tamil season one வந்து நான் ஃபாலோ பண்ணியிருக்கேன். அங்கேருந்து ஃபோன் வந்தப்பவே எனக்கு ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்துச்சு, நம்மளும் வந்து கோக் ஸ்டுடியோ தமிழோட சேர்ந்து ஒர்க் பண்ண போகிறோம் அப்படின்னு. ஸோ அது வந்து சாங்காக இருக்கட்டும், இல்லை ஷூட்டிங் ஸ்பாட்டாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக கலர்ஃபுல்லாக ரொம்ப அழகாக இருந்துச்சு.